வணக்கம் வணக்கம். கும்பராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி, நீண்ட நாள் எதிர்பார்த்த குரு பெயர்ச்சி, குரு பார்வை கிடைத்துள்ள கிடைத்துள்ளது. உங்கள் ஆட்டம் ஆரம்பம்னு சொல்லலாம். அதாவது ஆட்டம்னா வந்து உங்களுடைய வெற்றிகள், உங்கள் முயற்சிகளுக்கு உண்டான கூலி, அதாவது உழைப்புக்கேற்ற கூலி சொல்லுவாங்க இல்லையா, உயர்வு, வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நேரம் நெருங்கிவிட்டது. இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பிறந்தாச்சு. ஒன்றாம் நாள் முதல் நாள் இன்றி மூல நட்சத்திரம், சித்த யோகம், ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம். உங்கள் இல்லத்தில் ரிஷபராசி நேயர்கள் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக பழகுவது, பா வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ராசியில் ராகு, திருநாகேஸ்வரம் பஞ்சாங்கத்தின்படி அந்த கோயிலின்படி ராகு பெயர்ச்சி ஆகிவிட்டது. ராசியில் ராகு, சுக்ர சுக்ரன் சனி தனஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். மூன்றில் புதன், நான்கில் சூரியன், ஐந்தாம் இடத்தில் பதவி கொடுக்கும் ஸ்தானத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கப் போகிறது இந்த நேரம். ஆறில் செவ்வாய், ஏழாம் இடத்தில் கேது, ஜென்மத்தில் ராகு. ஜென்ம ராகு, ஜென்மத்தில் பாம்பு உட்கார்ந்துட்டு இருக்கு. நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். கெட்டதை தவிர்த்துடுங்க, நல்லதை எடுத்துக்கங்க. கெட்டதை அப்படியே தலைமையிலே தட்டி அப்படியே அமைக்கி அப்படியே அடக்கி உட்கார வச்சிருங்க. நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆணவம், அகங்காரம், கோபம், நம்முடைய பலவீனத்தை எல்லாம் மட்டம் தட்டி வச்சிருங்க. நம் உங்களுடைய திறமைகள் என்ன, நீங்க என்ன சாதிக்க போறீங்க, என்ன நடந்தது உங்க வாழ்க்கையில, இனிமே என்ன நடக்கணும், எதுக்காக நீங்க ஏங்குனீங்க, அதெல்லாம் இப்ப கிடைக்க போகுது. குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து உள்ளார். குரு ராகுவின் மீது குரு பார்வை பதிய போகிறது. குரு பார்வை இல்லை என்றால் ராகு உங்களுக்கு நிறைய கெடுதல்களை செய்து செய்வார். வீட்டுக்குள்ள பாம்பு வந்தால் என்ன ஆகும்? ரோட்ல பாம்பு வந்தாலே ஓடி வந்துடுவோம். வீட்டுக்குள்ள பாம்பு வந்தால் எங்கே ஓடுறது? அது மாதிரி நேரம். ஆனால் குரு பார்க்கும் பொழுது ராகுவிற்கு ஒரு தன்மை உள்ளது. ராகு எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டுக்கு உண்டான சக்தியை எடுத்துக்கொள்வார். எடுத்துக்கொண்டு பல மடங்காக அதை கொடுப்பார். குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். குருவின் பார்வை கும்பராசியில் ராகுவின் மீது பதிவதால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, திடீர் அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டும் நேரம், பணமழை பொழியும் நேரம். இதெல்லாம் தலைப்பு வந்துச்சுங்களா. இதுக்காக உடனே வந்து எல்லாமே கொட்டிடும், கதவு தட்டினா உள்ள பொக்கிஷம் கிடைக்கும்ன்றதுலாம் இல்லை. உங்களுடைய உழைப்புக்கு, உங்களுடைய முயற்சிக்கு உண்டான இது வரைக்கும் கிடைக்கலையா, அந்த ஒரு அதுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கலையா, இப்போ அங்கீகாரம் கிடைக்கும். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ராகுவிற்கு ஞாயிற்றுக்கிழமை நாலரை ஆறு ராகு காலத்துல ராகு கேதுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஏழாம் இடத்தில் கேது அமர்ந்து உள்ளார். இந்த பதிவு பார்க்கும் நேயர் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும், பெண்ணாக இருந்தால் கணவர் கலத்திரஸ்தானம், அந்த கலத்திரஸ்தானத்தில் பாம்பு அமர்ந்து உள்ளது. மனைவியாக இருந்தால் க கணவனாக இருந்தால் மனைவி ஸ்தானத்தில் பாம்பு உள்ளது. அந்த பாம்பை தணிக்க வேண்டும். எப்படி தணிக்கணும்? ஞாயிற்றுக்கிழமை நாலரை ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபடுறது. பிள்ளையார் தான் பாம்புக்கு எஜமான். பிள்ளையார் வயிற்றுக்குள்ளேயே பாம்பை கட்டி வச்சிருப்பார். கேது தான் அவர் தான், பிள்ளையார் தான். மூ மூன்று பேர்களை எடுத்துக்கொள்ளலாம். பிள்ளையார் அதாவது நான்கு ஸ்தலங்களை எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று ஒட்டுமொத்தமாக பிள்ளையார் கேதுக்கு எஜமான். அவருக்கு அருகம்புல் மாலை, லட்டு, இல்லைன்னா வெள்ளம் உருண்டை, எருக்கம்பூ அதை வைத்து அர்ச்சனை செய்து சூறு தேங்காய் உடைச்சி, இது வரைக்கும் நான் பட்ட பாடெல்லாம் போதும், உன்னுடைய குழந்தை நான், உங்ககிட்ட நான் சரணடைஞ்சிட்டேன், என்னை எப்படியாவது இந்த ஒரு சூழ் ஒரு சூழ்ச்சியிலிருந்து, இந்த ஒரு மோசமான சூழலிலிருந்து, நிறைய கடன் இருக்குது எனக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை. ஒவ்வொருவருக்கும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், வேலை கிடைக்கலங்க, வேலையே இல்லைங்க, நல்லா வேலை செஞ்சு சம்பாதிச்சங்க, திடீர்னு வேலை இல்லை, இருக்கிற அசல்லாம் கரைஞ்சுன்னு போதுங்க. சில பேர்கள் உறவுகளால் சண்டை சச்சரவுகள், நிலம் வீடு கேஸு வழக்கு, அப்படியே மனசால புழுவா துடிப்பாங்க சில பேர். அந்த நிலையெல்லாம் இப்பொழுது மாறும். குரு பார் குரு பார்த்தால் கொடி நன்மை. குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பது ரொம்ப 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 நல்லது. பதினோராம் வீட்டின் மீது குரு பார்வை சிறப்பான பார்வை, லாபஸ்தானம் என்று சொல்வார்கள். ராசியின் மீது குரு பார்வை ஒன்பதாம் பார்வையாக திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். பத்து வருடம் ஆச்சு எனக்கு குழந்தை இல்லை, நிச்சயம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். அடுத்து துலா ராசியின் மீது குரு பார்வை. துலா ராசி நேயர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்கள் மூலம் உங்களுக்கு நன்மைகள், அவர்கள் மூலம் நற்செய்திகள், அவர்கள் மூலம் உங்களுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே நடக்கும். பாக்கியஸ்தானம், உங்களுடைய மூதாதையர்கள், அப்பா அம்மா தாத்தா பாட்டி சொத்து அது பிரச்சனையில் இருக்கு, சிக்கல் இருக்குன்னா பாக்கியஸ்தானத்தின் மீது குரு பார்வை பதிவதால் அது சரியாகும்.
பண வரவு உண்டாகும். கும்பராசி, நீங்கள் செய்யும் தொழில் எந்த துறையில் இருந்தாலும், நீங்கள் சயின்டிஸ்டாக இருந்தாலும் சரி, ஆட்டோ ஓட்டினாலும் சரி, செய்யும் தொழிலே தெய்வம். நீங்கள் எந்த என்ன தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் இப்போது உயர்வு கிடைக்க போது, பதவி உயர்வு கிடைக்க போது. இல்லை ஏற்கனவே நான் ஒரு கம்பெனி வச்சு நடத்திருந்தேன், அது அப்படியே ஒன்றுமே இல்லாமல் நஷ்டம் உண்டாயிடுச்சு, மூடப்பட்டு விட்டது. மூடப்பட்ட அந்த கம்பெனி இப்போது உங்களுக்கு மனிதர் வடிவில் குரு பகவான் உதவி செய்து அந்த கம்பெனியை திறக்க வச்சு உங்கள் வாழ்க்கை உயரப்போகுது. இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். நீங்கள் வணங்க வேண்டிய, தற்போது வணங்க வேண்டிய தெய்வம் சுக்கிர பகவான். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், சுக்கிரனுக்கு அதிபதியான ஸ்ரீரங்கநாத பெருமாள், அவரை வழிபடுவது யோகம் உண்டாகும். குரு பகவான், அதாவது கும்பராசினியனர் எப்போ எப்பவுமே புஷ்பராகம் போடலாம். கும்பராசி கும்ப லக்னக்காரர்கள் புஷ்பராகம் அந்த ரத்தினத்தை அணிவது கெட்டது உங்களை அண்டாமல் தடுக்கும். அதுக்கு மருத்துவ குணம் உண்டு, சக்தி உண்டு. ஒன்பது கிரகங்களோட கதிர்வீச்சு எங்கெங்கெல்லாம் பதியுதோ அங்கங்கே உருவாக்கக்கூடிய ரத்தனம் தான் அந்த நவரத்தனம். லாபஸ்தானாதிபதியும் உங்களுக்கு வந்து குரு பகவான் தான். நீங்கள் எப்பயுமே குரு பகவானை வழிபடுறது வருடத்திற்கு ஒரு முறை அல்லது எப்பயாவது ஒரு வாட்டி நீங்கள் வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுறது நல்லது. கேதுக்கு அதிபதி நான் சொன்ன பிள்ளையாரு. அதுக்கப்புறமா சித்திரகுப்தர், காஞ்சிபுரத்தில் இருக்க சித்திர இருக்கக்கூடிய சித்திரகுப்தர் கேதுக்கு அதிபதி. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர், உடல் ஆரோக்கியம் பெற வயதில் மூத்தவர்கள், இளைஞர்கள் விபத்துகள் நடக்காமல் இருக்க, உடல் உடலில் ஏதோ ஒரு நோய் எந்த நேக்குதுங்கன்னா ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வது நல்லது. குருவும் கேதுவும் கலந்த ஊர் கோயில் எதுவென்றால் குருவாயூர். குருவாயூர் சென்று, கேரளாவில் இருக்கக்கூடிய குருவாயூர் சென்றீங்கன்னா ரெண்டு கிரகங்களை ஒரே நேரத்தில் அதுக்கு உண்டான தெய்வத்தை வழிபடுவதற்கு சமம். அதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் வசந்தம், சந்தோஷம், மகிழ்ச்சி உண்டாகும். ஏதோ கேள்வி கேட்கணும்ல, கேளுங்க, சத்தமாக கேளுங்க.
ஒன்றும் இல்லைண்ணா, ஒரு சின்ன டவுட், சின்ன டவுட்டு தான்.
ஆ நல்லா கேளுங்க.
நம்ம கும்ப ராசிக்கு எந்த கிரகங்கள் வந்து எந்த ராசியுடைய வந்து நட்பு வச்சுக்க கூடாது, நட்பு வச்சுக்க கூடிய ராசி எந்த ராசி?
ஆ நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க கும்பராசி கன்னி ராசிக்காரெல்லாம் ஏமாற்றுவாங்கன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா?
ஏய், அப்படி இல்லை, என்னுடைய கேள்வி அதான். நட்போட எது இருக்கலாம், நம்ம பழகலாம் லைஃப் ஃபுல்லா, லைஃப் ஃபுல்லா எந்த எந்த ராசி கூட இவங்க வந்து இந்த ராசி கூட நம்ம பழக வேணாம்னா தள்ளி நிக்கலாம்.
கும்ப கும்பராசிக்கு மீன ராசி, தனுசு ராசி, மிதுன ராசி, பூர்வ புண்ணியஸ்தான ராசி.
ஆ ம்
அது இது இது இதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்லது.
நட்பு
அது மாதிரி நட்புகளை வச்சா நல்லது நடக்கும்.
நல்லது நல்லது.
அடுத்து துலா ராசி, துலா ராசி அதெல்லாம் உங்களுக்கு நன்மையை செய்யும்.
இவங்க இவங்க துலா ராசி. சரி.
அதாவது தனிப்பட்ட ஜாதகத்தில் நேரம் கெட்டு போச்சுன்னா எந்த ராசியாக இருந்தாலும் அவங்க மூலியமா உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்கும்.
ஓ
தனிப்பட்ட ஜாதகம் வந்து தசா தசா தான் முக்கியமாக பார்க்கணும். அந்த தசாநாதன் தசா புத்தி கெட்டு போச்சுன்னா அந்த தசாக்குண்டான கிரகம் உங்களுடைய உங்கள் ஜாதகத்தில் தனிப்பட்ட ஜாதகத்தில் பாதகமான இடத்தில் வீட்டு வீட்டில் இருந்து அந்த வீடு கொடுத்த கிரகம் அது மறைஞ்சிருந்ததுன்னா அந்த தசை உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமாக இருக்காது. புரியல? அப்போது வந்து நல்லவங்களாக கூட உங்களுக்கு கெட்டவங்களாக மாறுவாங்க, கெட்டவங்களாக மாறுவாங்க.
கெட்டவங்களா நல்லது.
கும்பராசிக்காரர்கள் நேர்மையானவங்க, அதாவது ரொம்ப இலகிய மனம் உள்ளவர்கள், அடுத்தவங்களுக்கு உதவி செய்வீங்க, இதெல்லாம் ஒன்று எல்லாம் விட்டு கொடுத்து போவீங்க. ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு பகையாக மாறி இந்த நேரம் கெட்டு போயிருக்கும்போது எல்லாமே எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா பகை, அண்ணன் தம்பிங்க பகை, அக்கா தங்கச்சிங்க பகை, புரியுதுல, கணவன் மனைவி பிரச்சனைகள், இதெல்லாம் நேரம் கெட்டு போயிருக்கும்போது வந்துடும். ஏன்னா ஏழரை சனி போயின்னு இருக்கு உங்களுக்கு, புரியல? இப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி இப்போ ஏழரை சனி வந்து ரெண்டாம் வீட்டில் இருக்குது, தன தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் இருக்குது.
ஆமா, ஆமா. யாரு சார்?
இப்போ கொஞ்சம் அதெல்லாம் இப்போ குருவோட பார்வை கெட்ட நேரத்தில் கெட்டவன் வீட்டை வந்து உட்காந்துருக்கும் போது ஒரு நல்லவன் வந்து கை கொடுத்து உங்களை சப்போர்ட் பண்ணி நான் இருக்கிறேன் அப்படின்னும் போது அந்த கெட்டவன் உங்களுக்கு கெடுதல் செய்ய கொஞ்சம் யோசனை பண்ணுவான். ஏன்னா நல்லது பண்ண தான் நீங்கள் இருக்கீங்க, அப்படியே கெட்டது செஞ்சாலும் இவங்க அதை தடுத்து விட்டு நல்லது பண்ணிடுவாங்க. குரு நல்லா இருக்காரு, குரு பகவானை வழிபடுறது நல்லது. அடுத்து அடுத்தது ஏதாவது அவ்வளோதான்.
அதான் நன்றி சார்.
ரெண்டு நிறைய வேலை நடக்க போகுதுங்க கும்பராசிக்கு. நான் அதாவது அவங்கவுங்க சுய ஜாதகம் தான் வேலை செய்யும். இது பொது பலன்கள். இது வரைக்கும் கும்பராசியர்கள் நிறைய கஷ்டப்பட்டாங்க. சினிமா துறையில் இருந்தால் அவங்களுக்கு முன்னேற்றங்கள் நடக்கும், பழைய பாக்கிகள் வசூலாகும், நோய்கள் மெல்ல மெல்ல மறையும், திடீர்னு புதிய வாய்ப்புகள் உருவாகும். ஒரு மனிதனுக்கு வாய்ப்பு கிடைத்தால்தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிகர் நடிகர் திலக திலகமானார், மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து மக்கள் திலகமானார். வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை நாம் உருவாக்கணும், இல்லை தேடணும். சில சமயங்களில் இப்போ குரு உங்களுக்கு அந்த வாய்ப்புகளை தானாக கொடுப்பார், பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வெற்றி உண்டாகும். கோவப்பற்றாதீங்க. பிடிவாதம் தான் உங்களுக்கு ரொம்ப மைனஸ். கும்பராசிக்காரர்கள் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், ரொம்ப ஹெல்பிங் டெண்டன்சி அதிகம், அடுத்தவங்களுக்கு ரொம்ப உதவி பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க, ரொம்ப எல்லாரும். ஆனால் வந்து சில சார் என்னுடைய மனைவி வந்து என்னை விட்டுட்டு எல்லாருக்கிட்டையும் நல்லா மரியாதையாக பேசுகிறாங்க, என்கிட்ட வந்தால் மட்டும் எரிஞ்சு விழுறாங்க. என்னுடைய கணவர் பார்த்தீங்கன்னா வெளியெல்லாம் நல்ல பேர் எடுத்திருக்காரு, என்னை என்கிட்ட மட்டும் அப்படியே ரொம்ப அதிகாரமாக பிடிவாதமாக இருப்பாருங்க. அதை கொஞ்சம் மாற்றிக்கிட்டால் வாழ்க்கையில் வெற்றி வரும். நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் நன்மையும் நன்மை செய்யக்கூடிய வார்த்தைகளாக பயன்படுத்தினால் நமக்கு நன்மைகள் செய்யும். இப்போ குரு வந்திருக்கார், ரொம்ப அற்புதமான காலகட்டம். சுக்கிர பகவான் எல்லா ஐஸ்வர்யங்களையும் கொடுப்பார். அரசியலில் இருந்தால் நிறைய பேர் சொல்லுவாங்க ஏழரை சனியில் பதவி போகுண்டு. குரு பார்ப்பதால் குருவின் பார்வை மிக மிக முக்கியம். சுபகிரகம், இயற்கை சுபர். குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது நிறைய நன்மைகள் ஏற்படும்.
கும்பராசிக்கு எல்லா வெற்றிகளும் எல்லா சந்தோஷங்களும் உங்களுக்கு நிரந்தரமாக கிடைக்க, உங்கள் குறைகள் நீங்க விநாயகர் பெருமான் அருளாலும் முருகப்பெருமான் அருளாலும் சிவபெருமான் அருளாலும் பரமாத்மாவின் அருளாலும் இயேசு அல்லாஹ் அனைத்து தெய்வங்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைத்து உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மகிழ்ச்சி, நீங்கள் எதை நோக்கி காத்து கொண்டிருக்கீங்களோ அது கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு வெற்றி உண்டாகும். நாளைக்கு வந்து ரிசல்ட்டு, டென்த்து ரிசல்ட்டு. மாணவ மாணவிகள் எதுவுமே கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க, நல்லதே நடக்கும். அப்பா அம்மா அவங்கக்கிட்ட வந்து தயவு செஞ்சு இந்த பதிவை வந்து கவனிங்க. அப்பா அம்மா வந்து பிள்ளைங்கக்கிட்ட வந்து ச அதான் பரவாயில்ல, தி ரிசல்ட்டு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் இருக்கேன், அப்பா இருக்கேன், நான் அம்மா இருக்கேன், புரியுதா? அதனால் நான் சப்போர்ட் பண்ணுறேன், அதனால் நீ வந்து தைரியமாக இரு அப்படின்னு சொல்லுங்கள். அவங்களுக்கு ஆறுதலாக இருங்க. நிச்சயமாக குரு பார்ப்பதால் கும்பராசி நேயர்கள் மாணவ மாணவிகள் வெற்றி நிறைய மதிப்பெண்கள் எடுக்க நானும் இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.